அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் நாம் என்ன பார்த்தோம்? கேஸ்லிங்னா என்னன்னு பார்த்தோம். கேஸ்லிங், கோட்டை மாற்றம், கேஸ்லிங் எப்பப்பெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். இப்போ கேஸ்லிங் எப்பப்பெல்லாம் பண்ண முடியாது? கிங்கை மூவ் பண்ணிட்டா கேஸ்லிங் பண்ண முடியாது. ரூக்கை மூவ் பண்ணிட்டீங்கன்னா கேஸ்லிங் பண்ண முடியாது. செக்கில் இருக்கும் பொழுது கேஸ்லிங் பண்ண முடியாது. உங்கள் பீஸோ இல்லை ஆப்போனன்ட் பீஸோ கிங்குக்கும் ரூக்குக்கும் நடுவில் இருந்தால் கேஸ்லிங் பண்ண முடியாது. கிங்கு போகிற ஸ்கொயர் அட்டாக்ல இருந்தால் கேஸ்லிங் பண்ண முடியாது. பாருங்கள், இந்த பொசிஷனை பாருங்கள். கிங்கு இங்கேருந்து இங்கே மூவ் ஆகிடுச்சு. இப்போ நான் உங்ககிட்ட கேள்வி கேட்குறேன். இப்போ ஒயிட் வந்து கிங் சைடு இந்த பக்கம் கேஸ்லிங் பண்ண முடியுமா அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? கேஸ்லிங் பண்ண முடியாது. சரிங்களா? கிங்கை மூவ் பண்ணாமல் இருந்தால் தான் கேஸ்லிங் பண்ண முடியும். இப்போ இந்த பொசிஷனை பாருங்கள். இந்த பொசிஷன் பாருங்கள், பிளாக் டு ப்ளே. நீங்கள் தான் பிளாக், நீங்கள் தான் பிளாக். பிளாக்கோடைய கிங் சைடு, அது இடது பக்கம் கேஸ்லிங் பண்ண முடியுமா? கிங் சைடுனா நம்ம என்னென்னு பார்த்தோம், குயின் சைடுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். கிங் சைடு கேஸ்லிங் பண்ண முடியுமா? Yes or no? உங்களால் கேஸ்லிங் பண்ண முடியுமா பாருங்கள். எஸ்ஸா நோவா? உங்கள் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கோங்க. கிங் சைடு கேஸ்லிங் பண்ண முடியுமா அப்படின்னா நோ, கேஸ்லிங் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே ஆப்போனண்ட்டுடைய பீஸ் நடுவில் இருக்குது, ஆப்போனண்ட்டுடைய பீஸு நடுவில் இருக்குது. கிங்குக்கும் ரூக்குக்கும் நடுவில் உங்கள் காயினோ இல்லை ஆப்போனன்ட் காயினோ இருந்தாக்கா கேஸ்லிங் பண்ண முடியாது. அப்போ கிங்குக்கும் ரூக்குக்கும் நடுவில் எந்த காயினும் இல்லாமல் இருந்தால் தான் கேஸ்லிங் பண்ண முடியும். இந்த பொசிஷனை பாருங்கள், நீங்கள் தான் ஒயிட்டு. இப்போ கேஸ்லிங் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கிங் சைடு கேஸ்லிங் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. Yes or no? நல்லா பொசிஷன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். White to play.
பண்ண முடியுமா பண்ண முடியாதா? நோ, castling பண்ண முடியாது. ஏன்னா இந்த பிஷப்பு இந்த கிங்கை அட்டாக் பண்ணியிருக்கு, செக் வச்சுருக்காங்க. செக் இருக்கும்பொழுது castling பண்ணக்கூடாது, பண்ண முடியாது. அப்போ செக்கு இல்லாத பொழுது தான் நம்மளால் castling பண்ண முடியும். அப்போ இந்த பொசிஷனில் castling பண்ண முடியாது, நோ. இந்த பொசிஷனை பாருங்கள், திருப்பிக்கலாம், போர்டை திருப்பிக்கலாம். இந்த பொசிஷனை பாருங்கள், நீங்கள் தான் பிளாக், நீங்கள் தான் பிளாக். நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள், பொசிஷன் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள், பாஸ் பண்ணிவிட்டு கூட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். Black to play, black black நீங்கள் தான் பிளாக். பிளாக்கால் கிங் சைடு இந்த பக்கம் castling பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க உங்ககிட்ட. எஸ் ஆர் நோ, நல்லா திங்க் பண்ணி சொல்லுங்கள். castling பண்ணலாமா அப்படின்னா பண்ண முடியாது, நோ. ஏன்னா இப்போ ஒன் டூ திரும்ப நீங்கள் ஒன் டூன்னு எடுத்து வச்ச உடனே இந்த பிஷப்பால் இந்த கிங்கு அட்டாக்கில் இருக்குது பாருங்கள். பிஷப்பால் கிங்குக்கு செக் வருது. அப்போ கிங்கு போகிற ஸ்கொயர், கிங்கு ட்ராவல் ஆகிற ஸ்கொயர் ஆல்ரெடி அட்டாக்கில் இருக்குது. இந்த பிஷப் வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கு, இந்த ஸ்கொயரை கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கு. அப்போ கிங்கு போகிற ஸ்கொயர் அட்டாக்கில் இருந்தாக்கா நம்மளால் castling பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா இல்லீகல். இந்த பொசிஷனை பாருங்கள், ஒயிட் டு ப்ளே. இந்த குயின் சைடு castling பண்ணலாமா அப்படின்னு உங்களை கொஸ்டின் கேட்குறாங்க. கொஞ்சம் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள், பொசிஷனை பாஸ் பண்ணிவிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். குயின் சைடு castling பண்ணலாமா? எஸ் ஆர் நோ? எஸ்ஸா? இல்லை, நோ. castling பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த பிஷப் என்ன பண்ணுது, இந்த ஸ்கொயரை கண்ட்ரோல் பண்ணுது. இந்த பிஷப் என்ன பண்ணுது, இந்த ஸ்கொயரை கண்ட்ரோல் பண்ணுது. கிங்கு போகிற போகிற ஸ்கொயர், ட்ராவல் ஆகிற ஸ்கொயர் அட்டாக்கில் இருக்குது. இந்த பிஷப் என்ன பண்ணுது, ஒரு பெரிய துப்பாக்கி வச்சு டுன்னு சுட்டினே இருக்குது. சுட்டுட்டே இருந்தால் என்ன ஆகும்? இப்போ கிங் இங்கே போகுது, இன்கேஸ் அவன் ஷூட் பண்ணிகிட்டே இருக்கான், கிங் இங்கே போனால் என்ன ஆகும்? மேலே குண்டு பாஞ்சிரும். அப்போ கிங்கால் மூவ் பண்ண முடி முடியாது. இப்போ அந்த காலத்தில் அம்பு விட்டுட்டே இருக்காங்க, வெளியில் வச்சு அம்பை விட்டுட்டே இருக்காங்க, போனால் என்ன ஆகும்? கிங்கு மேலே பட்டுரும். அப்போ castling பண்ண முடியாது. கிங்கு போகிற ஸ்கொயர், கிங்கு ட்ராவல் ஆகிற ஸ்கொயர் அட்டாக்ல இருந்தால் castling பண்ண முடியாது. அப்போ கிங்கு ட்ராவல் ஆகிற ஸ்கொயர் அட்டாக்கில் இல்லாத பொழுது நீங்கள் castling பண்ணலாம்.
இந்த பொசிஷனை பாருங்கள், நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் தான் பிளாக், பிளாக் டு ப்ளே இந்த queen side, queen side castling பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. Yes or no? நல்லா ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணிவிட்டு நல்லா பாருங்கள். ஏன்னா எல்லா காயினும் உள்ளே இருக்குது, கொஞ்சம் திங்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். பாஸ் பண்ணிவிட்டு திங்க் பண்ணுங்கள். Yes or no? எஸ்ஸா இல்லை நோ? castling பண்ண முடியாது. ஏன்னா இந்த பிஷப் என்ன பண்ணுது, இந்த ஸ்கொயரை இந்த ஸ்கொயரை அட்டாக் பண்ணிகிட்ருக்கு. இந்த ஸ்கொயர் என்ன பண்ணுது, அட்டாக் பண்ணுது. இந்த ஸ்கொயரை கண்ட்ரோல் பண்ணுது. இந்த பக்கம் போனால் என்ன ஆகும், அட்டாக் இருக்குது. கிங்கு ட்ராவல் ஆகிற ஸ்கொயர் அட்டாக்கில் இருந்தால் நம்மளால் castling பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தோம். அப்போ castling பண்ண முடியாது. இப்போ கிங்கு போகிற ஸ்கொயர் அட்டாக்கில் இல்லைன்னா நம்ம castling பண்ணலாம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்த்தோம், எப்பப்பெல்லாம் castling பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். ஒன்ஸ் நீங்கள் கிங்கை மூவ் பண்ணிட்டீங்கன்னா castling பண்ண முடியாது. ஒன்ஸ் நீங்கள் ரூக்கை மூவ் பண்ணிட்டீங்கன்னா எந்த பக்கம் ரூக்கை மூவ் பண்ணீங்களோ அந்த பக்கம் castling பண்ண முடியாது. செக்கில் இருக்கும் பொழுது castling பண்ண முடியாது. உங்கள் பீஸோ இல்லை ஆப்போனன்ட் பீஸோ நடுவில் இருந்தாக்கா, சென்டரில் இருந்தால் castling பண்ண முடியாது. கிங்கு போகிற ஸ்கொயர் ட்ராவலில், கிங்கு ட்ராவல் ஆகிற ஸ்கொயர் அட்டாக்கில் இருந்தால் castling பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. அப்போ எப்போ எப்போல்லாம் castling பண்ணலாம், கிங்கை மூவ் பண்ணாமல் இருக்கணும், ரூக்கை மூவ் பண்ணாமல் இருக்கணும், செக்கு இருக்கக்கூடாது, உங்கள் பீஸோ இல்லை ஆப்போனன்ட் பீஸோ நடுவில் இருக்கக்கூடாது. கிங்கு போகிற ஸ்கொயர், கிங்கு நகர்ந்து போகிற ஸ்கொயர் அட்டாக்கில் இல்லாமல் இருந்தால் நீங்கள் castling பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.